இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பிரான்ஸ் நாட்டின் தேசிய தினம் புதுச்சேரியில் வான வேடிக்கைகளுடன் கோலாகல கொண்டாட்டம். காமராஜர் பிறந்த தினம் சிலைக்கு மாலை அணிவித்து முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மரியாதை. பிரான்ஸ் நாட்டின் தேசிய தினம் புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள பிரெஞ்சு தூதரகம் அருகே வான வேடிக்கைகளுடன் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதனை சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். பிரான்ஸ் நாட்டின் தேசிய தினம் பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற மக்கள் அதிகம் வசிக்கும் புதுச்சேரியில் கடந்த இரண்டு தினங்களாக கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பிரான்ஸ் நாட்டின் தேசிய தினம் புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள பிரெஞ்சு துணை தூதரகத்தில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி தமிழகத்திற்கான பிரான்ஸ் துணை தூதர் எத்தேன் ரோலன் ஃபிகு தலைமையில் நடைபெற்ற விழாவில் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கடற்கரை சாலையில் துவங்கிய வான வேடிக்கை சுமார் முப்பது நிமிடங்கள் நீடித்தது. பல வண்ணங்களுடன் வானத்தை நோக்கி சீறி பாய்ந்து வெடித்து சிதறிய வான வேடிக்கை நிகழ்ச்சியை புதுச்சேரிக்கு வந்திருந்த சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் மற்றும் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை என அனைவரும் பார்த்து மகிழ்ந்தனர். மேலும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த பிரெஞ்சு துணை தூதரகத்தின் முன் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
பட்டானூர் சர்வீஸ் சாலையில் இருசக்கர வாகனத்தில் வந்தவர் எதிரே வந்த லாரியின் டோரில் இடித்து சம்பவ இடத்திலேயே பலியான சம்பவம் குறித்து ஆரோவில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காரைக்கால் கோட்டுச்சேரி வெள்ளை பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்தவர் விபாலி ஜோ. இவர் இன்று காலை பத்து மணியளவில் பட்டானூர் பகுதியில் உள்ள சர்வீஸ் ரோட்டில் புதுச்சேரி பகுதியில் இருந்து திருச்சிற்றம்பலம் பகுதி நோக்கி வேலைக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது எதிரே வந்த லாரியில் ஓட்டுநர் தனது கதவை திறந்துள்ளார். எதிரே வந்தவரை தெரியாமல் டோர் திறந்ததால் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த விபாலி ஜோ தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த ஆரோவில் போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து விபாலி ஜோ உடலை கைப்பற்றி பிம்ஸ் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததோடு வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். லாரி ஓட்டுநர் அஜாக்கிரதையால் இருசக்கர வாகனத்தில் சென்றவர் பலியான சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கர்ம வீரர் காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளையொட்டி அவரது சிலைக்கு புதுச்சேரி அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தமிழக முன்னாள் முதலமைச்சர் காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த தினம் புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி அண்ணா சாலை காமராஜர் சாலை சந்திப்பில் உள்ள அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆறுமுகம், லட்சுமிகந்தன், பாஸ்கர், பிரகாஷ்குமார் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து முதலமைச்சர் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதேபோல் பாஜக சார்பில் மாநில கட்சித் தலைவர் ராமலிங்கம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் மற்றும் கட்சி நிர்வாகிகள் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
கர்ம வீரர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், கல்வி கற்றுக் கொடுத்த கர்ம வீரர் காமராஜர் புகழ், கர்ம வீரர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், சத்துணவு தந்த காமராஜர்.
கர்ம வீரர் காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளையொட்டி அவரது சிலைக்கு அமைச்சர் திருமுருகன் மற்றும் காரைக்கால் மாவட்டம் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பல்வேறு கட்சி நிர்வாகிகளும் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்தனர். தமிழக முன்னாள் முதலமைச்சர் காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த தினம் காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி அம்பாள் சத்திரம் பகுதியில் அமைந்துள்ள காமராஜரின் திருவுருவ சிலைக்கு புதுச்சேரி குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திருமுருகன் மற்றும் காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் சார்பாக அரசு அதிகாரிகள் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினர், என்ஆர் காங்கிரஸ், பாஜக, தமிழக வெற்றிக் கழகத்தினர் தொடர்ந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். புதுவை மத்திய சிறையில் அலாட் தன்னார்வ தொண்டு நிறுவனம் மூலம் முதலுதவி விழிப்புணர்வு பயிற்சி அளிக்கப்பட்டது. புதுவை காலாப்பட்டு மத்திய சிறையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை சிறைவாசிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். சிறைச்சாலை மருத்துவமனையில் காலை ஒன்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை ஓபிடி இயங்குகிறது. மேலும் சிறைவாசிகளுக்கு மேல் சிகிச்சை தேவைப்படும் போது அவர்கள் புதுவை அரசு மருத்துவமனை மற்றும் ஜிப்மர் மருத்துவமனை போன்றவற்றிற்கு காவல்துறை பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கப்படுகின்றனர். குறிப்பாக போதை பழக்கம் உள்ளவர்கள் சிறைக்கு வரும்போது அவ்வப்பொழுது வலிப்பு போன்றவை ஏற்படுகிறது. மேலும் சிறையில் மருத்துவர் அல்லாத நேரங்களில் சிறைவாசிகளுக்கு மாரடைப்பு, வலிப்பு நோய் மற்றும் பல நோய்களில் பாதிக்கப்படுகின்றனர். எனவே இவற்றை கருத்தில் கொண்டு சிறைத்துறையானது அலாட் தன்னார்வ தொண்டு நிறுவனம் மூலம் சிறை ஊழியர்கள் மற்றும் சிறைவாசிகளுக்கு முதலுதவி விழிப்புணர்வு பயிற்சி அளிக்கப்பட்டது. சென்னையை சேர்ந்த கார்ல் மார்க்ஸ் அனைவருக்கும் சிறப்பாக பயிற்சி அளித்தார். மேலும் சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் பேசுகையில், தற்காலத்தில் மனிதர்களிடம் உணவு பழக்க வழக்கம் என்பது முழுமையாக மாறிவிட்டது. எந்த நேரத்திலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். மனித உயிர் விலை மதிப்பற்றது. அவ்வப்பொழுது சாலை விபத்து, வலிப்பு நோய், மாரடைப்பு போன்றவையால் மனிதன் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். இவ்வாறான நேரங்களில் குறிப்பாக பத்து நிமிடத்திற்கு நாம் முதலுதவி அளித்தால் ஓர் உயிரை நாம் காப்பாற்றி விடலாம், அவருக்கு மறுவாழ்வு அளிக்கலாம். எனவே மக்களாகிய அனைவரும் முதல் உதவி எவ்வாறு அளிப்பது என்று தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்றார். மேலும் இந்நிகழ்ச்சியில் அலாட் தொண்டு நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் தையல் நாயகி, ராஜ்குமார், ராஜசேகரன் மற்றும் சண்முகசுந்தரம் கலந்து கொண்டனர். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட சிறை ஊழியர்கள் மற்றும் சிறைவாசிகள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் பாதாள சாக்கடை அடைப்பு ஏற்பட்டு வீதிகள் மோதோறும் கழிவுநீர் வெளியேறுவதால் பொதுமக்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். எனவே போர்க்கால அடிப்படை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முத்தியால்பேட்டை தொகுதி திமுக சார்பில் தொகுதி மக்களுடன் திமுக முன்னாள் எம்எல்ஏ நந்தா சரவணன் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரை சந்தித்து மனு அளித்தார்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் பாதாள சாக்கடை அடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் வீடுதோறும் வெளியேறுதல் கடுமையான துர்நாற்றம் வீசுவதுடன் தொற்று நோய் ஏற்படும் அபாயம் இருக்கிறது. எனவே உரிய நடவடிக்கை எடுத்து பாதாள சாக்கடை அடைப்பை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று முத்தியால்பேட்டை தொகுதி மக்கள் திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணனிடம் கோரிக்கை வைத்தனர். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் இன்று முத்தியால்பேட்டை தொகுதி மக்களுடன் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகத்திற்கு வந்த திமுக முன்னாள் எம்எல்ஏ நந்தா சரவணன் தலைமை பொறியாளரை சந்தித்து திமுக சார்பில் மனு அளித்தார். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது: புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் சுமார் முப்பத்து ஐந்து ஆண்டுகளுக்கு முன் பாதாள சாக்கடை திட்டம் தொடங்கப்பட்டது. ஆனால் இதுவரை போதிய பராமரிப்பு இல்லாமலும் மேலும் இன்றைய நகர வளர்ச்சிக்கு ஏற்ப மேம்படுத்தி மாற்றி அமைக்காமலும் உள்ளது. முத்தியால்பேட்டை பகுதியில் இன்று பல அடுக்குமாடி குடியிருப்புகளும் தங்கும் விடுதிகளும் உருவாகியுள்ளது. மேலும் புதிய குடியிருப்பு பகுதிகள் உருவாகியுள்ளது. இந்த வளர்ச்சிக்கு ஏற்ப பாதாள சாக்கடைகளை மாற்றி அமைக்கப்படவில்லை. மேலும் பாதாள சாக்கடைகள் அமைக்கப்பட்டு சுமார் முப்பத்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் ஆவதால் போதிய பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளாமல் உள்ளதால் முத்தையா முதலியார் வீதி, அருணகிரி செட்டியார் தெரு, பிள்ளையார் கோவில் வீதி, காந்தி வீதி சந்திப்பு, பாரதிதாசன் வீதி, காந்தி வீதி மணிக்கூண்டு அருகில் ஒத்தவாடை தெரு, வேலாயுதம் பிள்ளை வீதி உள்ளிட்ட பகுதிகளில் பாதாள சாக்கடைகள் உடைந்தும் மேலும் பல இடங்களில் அடைப்புகளும் ஏற்பட்டுள்ளன. பாதாள சாக்கடை தொட்டிகள் நிரம்பி வழிந்து கழிவுநீர் ஓடுகிறது. இதனால் முத்தியால்பேட்டை தொகுதி முழுவதும் சுகாதாரக்கேடான சூழ்நிலை நிலவி வருகிறது. இது சம்பந்தமாக கடந்த வருடம் பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்றிருந்த தலைமை பொறியாளரிடம் இது சம்பந்தமாக கடிதம் கொடுக்கப்பட்டது. ஆனால் மேல் நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை. எனவே உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுத்து பாதாள சாக்கடை அடைப்பு பணியை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று அந்த மனுவில் வலியுறுத்தப்பட்டிருந்தது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வல்கனைசிங் பழுது பார்க்கும் உரிமையாளர்கள் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வல்கனைசிங் பழுது பார்க்கும் உரிமையாளர்கள் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பாக வெளியனூர் பைபாஸ் சாலை கோபால்சாமி திருமண மண்டபம் எதிரே அமைந்துள்ள ஸ்ரீ மணிகண்டா பஞ்சர் கடையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டமானது மாநில தலைவர் முத்துராஜ், மாநில செயலாளர் இளையராஜா மற்றும் மதுரை, தேனி, விழுப்புரம் மாவட்ட தலைவர்கள் ஆலோசனைப்படி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி சங்க தலைவர் முருகன், செயலாளர் சேகர், பொருளாளர் பாலாஜி, கௌரவ தலைவர் மோகன், காப்பாளர் முருகன், துணைத் தலைவர் வெங்கடேசன், துணைச் செயலாளர் வேலவன், இணைச் செயலாளர் முத்துக்குமரன், ஒருங்கிணைப்பாளர் தயாநிதி, ஆலோசகர் சோமசுந்தரம் மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதில் திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் சங்கர் பஞ்சர் கடை உரிமையாளர் மற்றும் கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் ரயில் விபத்தில் இறந்த மூன்று பள்ளி மாணவர்கள் மற்றும் புதுச்சேரி பொறையூரில் இரண்டு மாணவர்கள் என அனைவரின் ஆத்மா சாந்தி அடைய இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் வழங்கும்படி முதல்வர் ரங்கசாமி அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக வேண்டுகோள் வைக்கப்பட்டது.
சங்கத்தின் முக்கிய தீர்மானமாக வல்கனைசிங் வேலை செய்யும் அனைவருக்கும் சங்கத்தில் சேர்ந்து வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதியன்று நடைபெறுகின்ற ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டு அனைவரும் உறுப்பினர் படிவம் மற்றும் இன்சூரன்ஸ் செய்து கொள்ளுமாறு சங்கத்தின் சார்பாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் சங்கத்தில் உள்ள அனைவருக்கும் நேற்று சங்க உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கப்பட்டது. பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு முன்னாள் அமைச்சர் மக்கள் தலைவர் கண்ணன் மகன் விக்னேஷ் கண்ணன் மற்றும் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் தலைவர் ஆதரவாளர்கள் ஒன்று கூடி திரளாக புறப்பட்டு பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சாலை தெருவில் அமைந்துள்ளது அரசு பெண்கள் நடுநிலைப் பள்ளி. பள்ளியில் மாணவ மாணவர்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் கல்வித்துறை துணை இயக்குநர் ராமச்சந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். கிழக்கு போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் நாகராஜன் மற்றும் புதுச்சேரி அருணா லேப் தலைமை நிர்வாக அதிகாரி அழகரசன் ஆகியோர் கலந்து கொண்டு குடிநீர் சுத்திகரிப்பு திட்டத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மரிய மார்டின், பள்ளியின் மூத்த ஆசிரியர் இந்திரா உள்ளிட்ட ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் பலரும் பங்கேற்றனர். வீராம்பட்டினம் பகுதியில் ஸ்பார்டன்ஸ் ஃபுட்பால் கிளப் நடத்திய முதலாம் ஆண்டு கால்பந்து போட்டியில் முதல் பரிசு பெற்ற அணிக்கு அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் முப்பதாயிரம் மற்றும் பரிசுகளை வழங்கினார். அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் பகுதியில் ஸ்பார்டன்ஸ் ஃபுட்பால் கிளப் நடத்தும் மாபெரும் முதலாம் ஆண்டு கால்பந்து போட்டி நடைபெற்றது. இதில் புதுவை மாநிலத்தைச் சேர்ந்த பல்வேறு அணிகள் கலந்து கொண்டு விளையாடின. இதில் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு கால்பந்து போட்டியில் முதல் பரிசு பெற்ற அணிக்கு தனது சொந்த செலவில் ரூபாய் முப்பதாயிரம் வழங்கினார். அருகில் கழக உடன் உடன்பிறப்புகள் மற்றும் பொதுமக்கள் உடனிருந்தனர்.
ஆ சரி,
மதன், இங்க வா, நீ எப்படி தெரிவ? இந்த பக்கம் வா, போட்டோல வரவே மாட்டேன்.
அப்படியே இருங்க, பின்னாடி வாங்க, அப்படியே இருங்க, அப்படியே.
புதுவை மாநில கட்டிட தொழிலாளர்கள் சங்கம் தலைவர் தீர்த்தமலை சசிபதி பூர்த்தி விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்.
புதுவை மாநில கட்டிட தொழிலாளர்கள் சங்க தலைவர் தீர்த்தமலை ஸ்ரீலா சஷ்டியபுத்த பூர்த்தி விழா கல்மேடுபேட் பகுதியில் உள்ள தனது இல்லத்தில் அகில இந்திய கூடுதல் செயலாளர் கீதா அம்மையார் ஆலோசனையின்படி சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் தலைமையில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் கட்டிட தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக கட்டிட சங்க தலைமை நிர்வாகிகள் நூறு பேருக்கு வேட்டி சட்டைகளும் கட்டிட தொழிலாளர்கள் ஐநூறு நபர்களுக்கு இலவச புடவைகளும் வழங்கி தொடங்கி வைத்தார். மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து பரிசு பொருட்களை வழங்கி தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் மனோஜ் செல்வராஜ், வழக்கறிஞர் செல்வ விநாயகம், தொண்டமாநத்தம் எம் எம் சி மனோகரன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். முக்கிய பிரமுகர்கள் சிவா மரகதாம்பிகை, சுகுமார், உமாசங்கரி, சேது மகேஷ், கோவிந்தம்பாள், காவியன், புவனேஸ்வரி குடும்பத்தினர் மற்றும் கட்டிட சங்க நிர்வாகிகள் கனகசபை, பெரியான், ஏழுமலை, மாரிமுத்து, தேசிங்கு, ராஜேந்திரன், லக்ஷ்மணன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு மதியம் அறுசுவை உணவாக பிரியாணி வழங்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பிரான்ஸ் நாட்டின் தேசிய தினம் புதுச்சேரியில் வான வேடிக்கைகளுடன் கோலாகல கொண்டாட்டம். காமராஜர் பிறந்த தினம் சிலைக்கு மாலை அணிவித்து முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மரியாதை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.